வணக்கம் தலைவா, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதுகலை பட்டதாரிகளுடைய தேர்வு முடிவுகளை வெளியிட போகிறாங்க. முதுகலை பட்டதாரியில் எதை டிசைன் பண்ணி உங்களுக்கு போஸ்டிங்ஸ் எல்லாமே கிடைக்கும் அப்படின்றத வீடியோவில் முழுமையாக நான் சொல்ல போகிறேன். நீங்கள் நம்முடைய சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. முதுகலை பட்டதாரியுடைய டிசைடிங் ஃபேக்டர் எல்லாருமே சொல்லுவீங்க. டிசைடிங் ஃபேக்டர் வந்து பார்த்திங்கன்னா இதை பேஸ் பண்ணி தான் எங்களுக்கு போஸ்டிங்கே போடுவாங்க. இதில் ஏதாவது மிஸ் ஆகிடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக போஸ்டிங் போடுறதுக்கு வாய்ப்பே இல்லைங்க. ஸோ முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வில் டிசைடிங் ஃபேக்டரை நீங்கள் சூஸ் பண்ணிவிட்டு இது எல்லா ஃபேக்டரும் உங்கள்கிட்ட கரெக்டாக இருக்குது அப்படின்னா நீங்கள் போஸ்ட்டுக்கு எலிஜிபிலிட்டியான கேண்டிடேட். இதில் ஏதாவது இல்லை அப்படின்னா நீங்கள் உங்களால் எலிஜிபிலிட்டியை ரிமூவ் பண்ணுறதுக்கும் அவங்களுக்கு அதிகாரம் இருக்குங்க. ஸோ டிசைடிங் ஃபேக்டரில் இருக்கிற சான்றிதழ்களை நீங்கள் கம்ப்ளீட்டாக நீங்கள் வைக்கணும். போஸ்ட்டுக்கு எலிஜிபிலிட்டி ஆகிறவங்கனாலும் சரி, சான்றிதழ் சிபிக்கு போனாலும் சரி, டிசைடிங் ஃபேக்டர் என்னென்ன இருக்கோ அந்த ஃபேக்டரில் இருக்கிற சர்டிஃபிகேட் எல்லாமே வைக்கணுங்க. ஸோ ஓஎம்ஆர் எல்லாமே இனிமேல் டவுன்லோடெல்லாம் உங்களுக்கெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. அதெல்லாம் பற்றி நீங்கள் கேட்கவே வேணாம். தமிழ், இங்கிலீஷு, சிஎஸ்ஸு, ஃபிசிக்ஸு எல்லா டிபார்ட்மெண்ட்டுக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார் கேள்விகளுக்கு 5லிருந்து 7 மதிப்பெண்கள் கண்டிப்பாக கிடைக்கும். முதுகலை பட்டதாரியுடைய CV list 1:1.25 ரேஷியோவில் இருக்குது. ஒரு மினிமம் எலிஜிபிலிட்டி மதிப்பெண்களை நீங்கள் பெற்றாலே போதுங்க, நிச்சயமாக உங்களால் பாஸ் செய்திட முடியும். ஸோ PGTRB பொறுத்த வரைக்கும் 90லேருந்து 100, 95லேருந்து 105 மதிப்பெண்கள் இருந்தாலே ரெடி ஃபார் சிவி 100%. இல்லை 75 இருந்தால் கூட சில கம்யூனிட்டிக்கு ரெடியாக இருங்க, சிவி உங்களுக்கு வர இருக்குது. ஸோ அதில் டிகிரி சர்டிஃபிகேட் ரொம்ப இம்பார்ட்டன்ட். கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் ஃபாதராக இருக்கணும். எம்ப்ளாய்மெண்ட் ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர், எக்ஸ்பீரியன்ஸ் ஏதாவது இருந்தால் experience number, increasing post and vacancies confirm பண்ண போகிறாங்க. அண்ட் பேக்லாக் வேகன்சிஸும் இதில் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இதை பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா போஸ்டிங்ஸை அலோகேட் பண்ணுறாங்க. அது மட்டுமே கிடையாது, கொஷின் பேட்டர்ன் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆண்டில் ரொம்ப டஃப்பாக இருந்தது. சப்ஜெக்ட் வைஸ் பார்த்தாலும் ஒரு சில சப்ஜெக்டில் மட்டும்தான் ஈஸியாக இருந்தது, தவிர மீதி எல்லா சப்ஜெக்ட்டும் ரொம்ப ரொம்ப டஃப்பாக இதுக்கு ஃபைனலான ஆன்சர் கீஸ் வந்து பார்த்திங்கன்னா வெளியிடணும். நீங்கள் அப்ஜெக்ஷன் ட்ராக்கர் எல்லாம் முடித்த பிறகு நமக்கு ஆசிரியர் தேர்வு வாரியத்திலேருந்து ஒரு ஃபைனல் ஆன்சர் கீஸ் வந்து நமக்கு வெளியிட போகிறாங்க. ஸோ போஸ்டிங்க்கு உண்டான எலிஜிபிலிட்டி மினிமம் மதிப்பெண்களை நீங்கள் ரீச் பண்ணால் மட்டும்தான் போஸ்டிங்க்கு உண்டான எலிஜிபிலிட்டி. ஸோ அந்த கம்யூனிட்டியில் இருக்க ஏதாவது மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்துச்சுன்னா ஸோ அதை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ரெடி பண்ணணும். ஓகேங்களா? ஸோ டிசைடிங் ஃபேக்டர்ஸ் ஒரு மார்க் இருந்தால் கூட வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களை வந்து அந்த சிங்கிள் மதிப்பெண்கள் கூட டிசைடிங் வந்து உங்களை வந்து டிசைட் பண்ணிவிடும், நீங்கள் இப்படி தான் அப்படி தான்ட்டு. ஸோ கோட்டா ரிசர்வேஷன் வந்து பார்த்திங்கன்னா ஹையாக பீப்புள்ஸ் வந்து பண்ணுறாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கேட் எலிஜிபிலிட்டி ஏரியா அதையும் கிளியர் பண்ணிக்கணும். ஸோ 45 to 50,000 வரை லிமிட். ஓகேங்களா? ஸோ இந்த லிமிட்டில் மட்டும்தான் நீங்கள் இருக்கணும், ஓவர்ஸ் வரக்கூடாது. ஸோ யூஜி பிஜி இது எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா டிகிரி கோர்ஸ் சர்டிஃபிகேட்டை வராங்க.
ஸோ ரிசர்வ் ஆர்டர் UG மற்றும் பிஜி ஏதாவது ரிசர்வேஷன் கேட்டகரியில் வரீங்க அப்படின்னா ரிசர்வ் ஆர்டர் நீங்கள் பப்ளிஷ் பண்ணணும். இடைநிலை ஆசிரியர்களோட இடை ஒதுக்கீடு, அதே மாதிரி ஹெச்ஐடியோட இட ஒதுக்கீடு பேஸ் பண்ணி வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு பணி 2 நாட்களாகவே நடந்துகிட்ருக்குங்க. ஸோ இதுதாங்க இப்போ இருக்கிற டிசைடிங் ஃபேக்டருடைய வீடியோ. உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you. So முதுகலை பட்டதாரியுடைய முடிவுகளை இன்னும் ஒரு சில தினங்களில் அதிகாரப்பூர்வமான இணையதளத்தில் நம்மளால் பெற்றுக்கொள்ள முடியும். ஸ்டார் கேள்விகளுக்கும் கூடுதலான மதிப்பெண்கள் வழங்கலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. கண்டிப்பாக ஸ்டார் கேள்விகளுக்கும் கூடுதலான மதிப்பெண்கள் வழங்கப்படும். TRB மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சம்பந்தமான செய்திகளை அனைத்தும் உடனுக்குடன் பெற நம்முடைய சேனலோடு இணைந்திருங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you.